தற்போதைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாவில் வந்து பரவி கொண்டு வர நியூஸ் பார்த்தீங்கன்னா, ராசி இல்லாத நடிகையாக மாறிய பிரியா பவானி சங்கர் அப்படி சொல்கிற நியூஸ் தாங்க நிறைய இடத்துல வந்து பரவி கொண்டு வருது. அகிலன், ருத்ரன், பொம்மை, பத்து தலை, யானை, ரத்னம் மற்றும் இந்தியன் 2 வரிசையிலுமே வந்து அவங்க வந்து இடம் பெற்றிருக்காங்க அப்படின்னு வந்து நிறைய பேர் வந்து வதந்தியை வந்து பரப்பி கொண்டு வராங்க. அதுக்குமே வந்து பிரியா பவானி சங்கர் வந்து அவங்க வந்து ஒரு சோக இதில் வந்து அவங்க ப்ரெஸ் மீட்டில் வந்து கொடுக்கும்போது வந்து அவங்களோட ஆதிக்கத்தை வந்து உருக்கமாக வந்து தெரிவிச்சிருந்தாங்க. அதாவது ஒரு படம் வந்து ஓடலைன்னா அதில் நம்ம ஒரு சின்ன கான்செப்டில் வந்து நடிச்சிருந்தாலுமே வந்து நம்மளை தாங்க அந்த இதில் வந்து குறி வச்சுருக்காங்க, ஓடலை படம் அப்படின்னு. இந்தியன் 2 திரைப்படம் வந்து முன்னதாக வந்து நமக்கு ஓடுமா இல்லையான்னு தெரிலங்க. ஆனால் வந்து நம்ம இந்தியன் 2 திரைப்படத்தில் வந்து நடிச்சிருக்கிறது கமலஹாசன். அதற்காகவே வந்து யார் தாங்க விட்டு வைப்பா? எந்த கான்செப்ட் கொடுத்தாலுமே வந்து தற்போதைக்கு எல்லாருமே வந்து நடிப்பாங்க. அதுவும் தாங்க நானும் செஞ்சுருக்கிறேன். அதுக்காக வந்து அந்த திரைப்படம் வந்து ஓடாத காரணத்தினால வந்து நான் வந்து லக்கி இல்லாத ஒரு நடிகை அப்படின்னு வந்து சொல்லலாமா அப்படின்னு சொல்லிட்டு அவருமே வந்து அவங்களுடைய நெகிழ்ச்சி சம்பவத்தை வந்து வெளியெடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பாசிட்டிவ் கமெண்ட் மட்டும் பார்த்து நம்ம முன்னேறணும், நெகட்டிவ் கமெண்ட் வந்து நம்ம வந்து எதிர்பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வாயால் சொன்னாலுமே வந்து நாங்களும் வந்து சினிமா ஃபீல்டில் இருந்தாலுமே வந்து நாங்களும் மனுஷன்தாங்க, எங்களுக்குமே வந்து ஃபீலிங்ஸு எல்லாமே வருங்க. அதனால் வந்து யாருமே வந்து இப்படி வந்து சொல்லாதுங்க நெகட்டிவாக வந்து இந்த படங்கள் ஓடலைன்னா அதுக்கு நாங்கள் தான் காரணம், அந்த நடிகர் தான் காரணம், அந்த டைரக்டர் தான் காரணம், அந்த ப்ரொடியூசர் தான் காரணம்னு நீங்கள் சொல்லாதுங்க. அந்த கதை வந்து மக்களுக்கு வந்து கரெக்டாக போய் சேரலை அப்படின்னு தான் சொல்லணுமே தவிர யாருமே வந்து குறை சொல்கிறதுக்கு இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட சோக இதை வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. நடிகை பிரியா பவானி சங்கர் வந்து தமிழ் ரீதியில் வந்து 2017ஆம் ஆண்டு வெளியான மேயாத மான் திரைப்படத்தின் மூலம் வந்து ஆக்ட்ரஸாக வந்து அவருடைய கால் தடத்தை வந்து பதிச்சிருந்தாருங்க. ரத்னகுமார் டைரக்ஷனில் வந்து முதல் முறையாக வெளியான அந்த மேயாத மான் திரைப்படத்தின் மூலம் வந்து ரசிகர் மத்தியில் வந்து நல்ல வரவேற்பு கிடைச்சதன் மூலம் வந்து அவங்களுமே வந்து ஒரு ஒரு முதன்மை ஒரு ஹீரோனியாக வந்து கால் தடம் பதிச்சிருந்தாங்க. அதனைத் தொடர்ந்து அவங்க தனி ஹீரோனியாக நடித்த அகிலன், ருத்ரன், பொம்மை, பத்து தலை, யானை, ரத்னம் இந்த மாதிரிப்பட்ட இந்தியன் 2 திரைப்படத்தில் எல்லாமே வந்து அவங்களுக்கு வந்து பெரிய வரவேற்பு வந்து கிடைக்கப்படுறதாங்க நம்ம சொல்லி ஆகணும். ஆனால் சைடு ஆக்டராக வந்து சின்ன கான்செப்டில் வந்திருந்த திருச்சி டாம்பலம் திரைப்படமாக இருக்கட்டும், கடைக்குட்டி சிங்கம் திரைப்படமாக இருக்கட்டும், அந்த ரெண்டு திரைப்படமே வந்து ஒரு வெற்றி திரைப்படமாக அவங்களுக்கு வந்து அமைஞ்சிருந்தாங்க நம்ம சொல்லி ஆகணும். இன்ஸ்டாகிராமில் வந்து அப்பப்போ வந்து ஜிம் சம்மந்தப்பட்ட அவங்களுக்கு ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட அவங்களோட கிளாமர் ரீதியில் வந்து அவங்களோட ஃபோட்டோ, அவங்களோட வீடியோ வந்து பரவலாக வந்து பரப்பி கொண்டு வரனால தாங்க சோசியல் மீடியாவில் வந்து தற்போதைக்கு அவர் வந்து ஆக்டிவாக இருக்கிறாருங்க. தற்போதைக்கு வந்து அவங்க கைவசம் வச்சிருக்கிற திரைப்படம் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெலுங்கு ரீதியில் வந்து ஈஸ்வர் கார்த்திக் இயக்கத்தில் வந்து தெலுங்கில் ஜெப்ரான் சொல்கிற திரைப்படத்தில் வந்து நடித்து கொண்டு வராங்க. அது மட்டும் இல்லாமல் ஆம் பிரஸ்மாசி அப்படின்னு சொல்கிற ஸ்ரீகாந்த் என் ரெட்டி இயக்கத்தில் வந்து ஒரு திரைப்படம் தெலுங்கு ரீதியில் நடித்து கொண்டு வராங்க. தற்போதைக்கு தமிழ் ரீதியில் பார்த்தீங்கன்னா வெங்கி வேணுகோபால் இயக்கத்தில் டிமாண்டி காலனி 2 திரைப்படம் வந்து வெளியாகும் வெளியாகும்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு ஆண்டு காலமாக வந்து ரசிகர் மத்தியில் வந்து ஒரு கலக்கத்தை ஏற்படுத்துகிற திரைப்படம் தாங்க டிமாண்டி காலனி 2 திரைப்படம் சொல்லி ஆகணும். டிமாண்டி காலனி 1 திரைப்படம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரசிகர் மத்தியில் நல்ல வரவேற்பு பெற்ற நிலையில் வந்து டிமாண்டி காலனி 2 திரைப்படம் வந்து வெளியாகுமா அப்படின்னு சொல்கிற இதில் வந்து ரசிகர் மத்தியில் வந்து நிறைய ஆர்வம் கிளம்பியிருந்து அந்த திரைப்படம் வந்து வெளியாக இருப்ப நிலையில் வந்து அந்த திரைப்படத்தோட மீட்டிங்கில் தாங்க தற்போதைக்கு அவர் வந்து பேசியிருந்தார். நம்ம வந்து ஒரு படம் வந்து லக் இல்லாமல் போச்சுன்னா அந்த திரைப்படத்துக்கு வந்து ஹீரோயினி மேலே தாங்க குறை சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி அவங்க வந்து அவங்களோட சங்கடத்தை வந்து வெளிப்படுத்தியிருந்தாங்க. தற்போதைக்கு அவங்களுக்கு தமிழ் ரீதியில் வந்து டிமாண்டி காலனி 2 திரைப்படத்தை தொடர்ந்து எந்த ஒரு திரைப்படம் வந்து கைவசம் இல்லைன்னு தாங்க நம்ம சொல்லி ஆகணும். ரசிகர் மத்தியில் வந்து அன்லக்கி, அதாவது லக்கி இல்லாத ஹீரோயினி அப்படின்னு வந்து சொல்லும்போதே வந்து டேரக்டர் ரீதியிலுமே வந்து அவங்களுமே வந்து எடுக்கிறதுக்கு யோசிப்பாங்க நம்ம சொல்லி ஆகணும். வர இருக்கிற காலத்தில் வந்து அவங்களோட ஃப்யூச்சர் எப்படி இருக்குது, அவங்களுடைய படம் வந்து எப்படி இருக்க போது, டிமாண்டி காலனி 2 திரைப்படம் வந்து வெற்றி படமாக அமைஞ்சுன்னா அவங்களுமே வந்து ஒரு லக்குள்ள ஹீரோனியாக மாறுவாங்கன்னு சொல்லிட்டு ரசிகர் மத்தியில் வந்து நிறைய பேர் தெரிவித்து கொண்டு வராங்க. வெயிட் பண்ணி பார்த்தா தாங்க தெரியும்.